திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட திருமஞ்சன வீதியில் புகழ்பெற்ற பரவை நாச்சியார் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் குருக்களாக ஐயப்ப குருசாமி தம்புடு என்கிற முருகேசன் பல ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கோவில் பூட்டு உடைத்து உள்ளே வைக்கப்பட்டிருந்த பல ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான ஒன்றரை அடி உயரமுள்ள வெண்கலத்திலான ஐயப்பன் சிலை திருடப்பட்டது. இது குறித்து கோவில் குருக்கள் தம்புடு என்கிற முருகேசன் புகார் அளித்ததன் பேரில் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அப்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளின் பதிவை கொண்டு புலிவலம் காந்தி நகரைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மற்றும் மன்னார்குடி அருகே தட்டாங்கோவில் கிராமத்தைச் சேர்ந்த கோபு என்பவரையும் பிடித்து விசாரணை செய்ததில் ஐம்பொன் சிலை என நினைத்து ஐயப்பன் சிலையை திருடியதாகவும் சுவாமி சிலையை பல துண்டுகளாக வெட்டி சோதனை செய்ததில் ஐம்பொன் சிலை இல்லை என தெரிய வந்ததை அடுத்து வெட்டப்பட்ட ஐயப்பன் சிலை பாகங்களை பல்வேறு பகுதிகளில் விட்டு சென்றது தெரிய வந்துள்ளது. இருவரையும் கைது செய்த போலீசார் சிலை திருட்டு சம்பவத்தில் தொடர்புடைய திருத்துறைப்பூண்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஒருவரும் விரைவில் கைது செய்யப்படுவர் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக பரவையின் நாச்சியார் கோவிலில் திருடப்பட்ட ஐயப்பன் சிலை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பல ஆண்டுகளாக வழிபாடு செய்து வந்த கோவில் குருக்கள் ஐயப்ப குருசாமி தம்புடு என்கிற முருகேசன் என்பவருக்கு போலீசார் தகவல் தெரிவித்தனர். போலீசாரின் தகவலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த கோவில் குருக்கள் வேகமாக ஓட்டமும் நடையுமாக திருவாரூர் நகர காவல் நிலையம் நோக்கி விரைந்து வந்தார். அங்கு வைக்கப்பட்டிருந்த ஐயப்பன் சிலையை பார்த்து மனமுருகி நின்ற அவர் ஐயப்பன் சிலை பல துண்டுகளாக அறுக்கப்பட்டிருந்ததைக் கண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அவரை காவல்துறையினர் சமாதானம் செய்து அழைத்து சென்றனர். தொடர்ந்து மீட்கப்பட்ட ஐயப்பன் சிலைக்கு மாலை அணிவித்து சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து மரியாதை செலுத்தினார் ஐயப்ப குருசாமி. பல ஆண்டுகளாக சுவாமி சிலையை பூஜித்து வந்த ஐயப்ப குருசாமி சிலை பல துண்டுகளாக அறுக்கப்பட்டதைக் கண்டு கதறி அழுதது போலீசார் மத்தியில் மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பரவை நாச்சியார் கோயிலில் வந்து ஒன்றரை அடி ஒன்றரை அடியும் நாற்பத்தி ஆறு கிலோ எடை கொண்ட வெண்கல சிலை, சுவாமி ஐயப்பன் சிலை வந்து திருடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக நகர காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்தோம். துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் தலைமையில், ஆய்வாளர் ராஜ் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அவர்கள் பல்வேறு இந்த வழித்தடங்களில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை வந்து ஆய்வு செய்து அதில் ஒரு இருசக்கர வாகனத்தில் இந்த சிலையை எடுத்து செல்வது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பேரில் வந்து அந்த குற்றவாளிகளில் இரண்டு பேர், தட்டாங்கோயில் தட்டாங்கோயிலைச் சேர்ந்த கோபு மற்றும் புலிவலத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்ற இரண்டு நபர்களை வந்து இப்போது கைது செய்திருக்கிறோம். அவர்களிடமிருந்து இந்த சிலை, சுவாமி ஐயப்பன் சிலை வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இன்னும் இதில் வந்து இனி ஒரு இரண்டு நபர்கள் இந்த திருட்டில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்களை கைது செய்யும் பொருட்டு தனிப்படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. இவங்க சிலையை எடுத்துகிட்டு போய் இது வந்து ஐம்பொன் சிலையாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் வெட்டி பார்த்துருக்காங்க. வெட்டி பார்த்து அதை சாம்பிள் பார்த்துருக்காங்க. இது வெண்கல சிலை அப்படின்னோடனே ஒரு இடத்துல போட்டுட்டு ஒரு போட்டுட்டு போயிடுறாங்க. ஃபர்தராக நம்ம விசாரணையில் நம்ம தனிப்படையினர் வந்து இந்த ரெண்டு பேரையும் அந்த சிலையையும் கைப்பற்றியிருக்கிறாங்க.
இப்போ இதில் மேலே எத்தனை பேர் சார் இதில் தொடர்பு இருக்காங்க?
இனி ரெண்டு பேர் நம்ம
சார், சிலை எங்கே போட்டு போனாங்க? ஆக்சுவலாக இந்த ரெண்டு பேரும் மற்ற ரெண்டு பேரும் தேடுறோம்ல, அவங்க எந்த ஏரியா குற்றவாளிகள்? ஒரு ரெண்டு பேரும்
ஒரு மற்ற ரெண்டு பேர் இருந்தீங்க,
ஒன்று தூத்துக்குடி சேர்ந்தவர் ஒருத்தர்,
ஒருத்தர் தூத்துக்குடி, இன்னொருத்தர் திருத்துறைப்பூண்டி.
இன்னும் இன்னொருத்தர் திருத்துறைப்பூண்டி.
ஒருத்தர் தூத்துக்குடி, ஒருத்தர் திருத்துறைப்பூண்டி.
எங்கே சிலை எங்கே உடச்சி எங்கே சார் போட்டு போனாங்க?
இல்லை, இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. உடைச்சது வந்து எங்கே உடைச்சிருப்பாங்க,
கொடாச்சி கூத்தாநல்லூர் பக்கத்தில் ஒரு இடத்துல உடச்சிருக்காங்க.
கூட ஒருத்தர் பக்கத்தில் அதை கட் பண்ணி பார்க்குறாங்க, ஏதாவது வந்து இது ஐம்பொன்னா இருக்குமா அப்படின்னு. இல்லைன்னொடனே அதை இது பண்ணிட்டு போயிடுறாங்க.
அங்கேயே போட்டு போயிடறாங்க.
சிலையை சிலையை வந்து விற்க முயற்சி செய்தாங்களா அல்லது வந்து எப்படி சார் உங்க சிலையை
இவங்க மேல ஏற்கனவே எதுவும் வழக்குகள் இருக்கா சார்? இந்த ரெண்டு பேர் மட்டும்.
இல்லை, சிலையை வந்து அதான் ஐம்பொன் சிலைன்னா வைக்க முயற்சி செஞ்சுருப்பாங்க.
உடைச்சி
இது சாதாரண வெண்கல சிலைனால அவங்க முயற்சி செய்யலை.
அவங்க விசாரணையில தெரிய வந்திருக்கா சார்? யார்கிட்ட விற்க போனாங்க எதுவும் விசாரணை தெரிய வந்திருக்கா?
இல்லை இல்லை அது விசாரணையில் தெரிய வரல. நீ ரெண்டு பேரை நம்ம பிடிச்சோம்னா தூத்துக்குடி அண்டு திருத்துறைப்பூண்டியை பிடிச்சா தான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரியும்.
இவங்க மேல எதுவும் வழக்குகள் இருக்கா சார் ஏற்கனவே, இல்லை புதுசாக பண்ணுறாங்களா?
இல்லை, ஒரு நபருக்கு மட்டும் பெருகவளந்தாண்ட ஒரு மர்டர் கேஸ் இருக்குங்க சார்.
ஒருத்தருக்கு மட்டும் கொலை வழக்கு இருக்கு, இந்த கோபு
யார் பேர்ல சார்? உங்க
ராஜ் ராஜ்குமார்ங்கிறவர், ராஜ்குமார், தென் தெற்கு காவனூர், தெற்கு காவனூர் ராஜ்குமார்.
ராஜ்மா அவரை நீ பிடிக்கலை நம்ம. அது வந்து திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய ராஜ்குமார், அதை நம்ம பேர் சொல்லக்கூடாது. அவரை வந்து நீ நம்ம பிடிக்கலை. அவர் மேலே ஒரு கொலை வழக்கு இருக்குது. இது ஒரு சிலை திருட்டு வழக்கு இல்லை, இவங்க மேலே கிடையாது.
ஆக்சுவலாக இவங்க மேலே இவங்க யாரும் சிலை கடத்தலுக்காகவே வராங்களா அல்லது வேற எதுவும் நோக்கத்தில் வராங்களா?
வேற எதுவும் காரணத்துக்காக எடுத்து போகிறாங்களா?
எப்படி க உடச்சி திட்டுவாங்க? ஏன்னா முன்பக்க கதவுலேருந்து வாசல்ல ஒரு பக்கம் தான் உடச்சிருக்கப்படுது சார், பூட்டை மட்டும் உடச்சிருக்காங்க. எப்படி வந்தாங்க?
இல்லை, மொதல் நாள் வந்து பார்த்துருப்பாங்க. முதல் நாள் வந்து பார்த்ததா சொல்கிறாங்க. சொல்லி பார்த்து வே பார்த்துட்டு தான் எளிதாக திருடக்கூடிய முன்னாடி இன்னொரு இன்னொரு இது வந்து மெயின் டோர் வந்து பூட்டியிருக்கு. இது அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான். ஸோ எளிதாக திருடுற மாதிரி இருந்ததுனால
கோயில் ஊழியர்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கா சார் இதில்?
இல்லை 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 கோயில் இருக்குது.